ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலைவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. பாருங்க, காரணம் என்னவென்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும்போது இப்படியாய் சொல்லுகிறார், எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு மனிதர்கள் புறம்பான அலங்காரம், புறம்பான மனுஷனாகிய இந்த மேலே காணப்படுகிற சரீரத்திற்கு இதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா நல்லா கவனிங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்க, சுவிசேஷத்தை அறிவித்ததற்காக அநேக முறை அவரை அடித்து துன்பப்படுத்துகிறார்கள். ஆனாலும் இந்த புறம்பான மனுஷனானது அழிக்கப்பட்டாலும், அது உண்மையாகவே அது உருக்குலைந்தாலும், ஒரே ஒரு காரியத்தை நினைவில் கொள்ளுங்க, கவனிங்க, உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விரும்புகிற காரியம் இந்த மேலான சரீரம், மேலான அலங்காரம் அவருக்கு தேவையில்லை. உள்ளான மனிதன், நமக்குள்ள இருக்கிற அந்த ஆத்துமா என்று சொல்லப்படுகிற உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும். ஆமேன் சொல்வோமே. ஆமேன். எது வரைக்குங்க புதிதாக்கப்படணும்? இயேசுவின் வருகை வரைக்கும் அந்த உள்ளான மனிதன் புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். உண்மையாகவே அப்ப அதெல்லாம் சொல்லப்படுகிறது, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. ஏன் கவனிங்க, எதற்காக சோர்ந்து போகிறோம்? அநேக நேரங்கள்ல நமக்கு கூட பாருங்க, இந்த சரீரத்துல ஒரு சின்ன பலவீனம் வந்துட்டா போதும், உடனே ஒரே சோர்வு, ஒரே பலவீனம் வந்துடுச்சுங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல, அஹ் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான பலவீனம் சரீரத்துல மேலான காரியத்துல வந்துடுச்சுன்னு ரொம்ப சோர்ந்து போகிறோம். ஆனா உள்ளான மனிதனை குறித்து நம்ம கவலைப்படுற மாதிரி யோசிங்களேன், அநேக நேரத்துல அதை குறித்து நம்ம நினைவிலே கொள்றது இல்லை. ஆனா கர்த்தர் விரும்புகிற காரியம் உள்ளான மனிதன். ஏன்? அவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறவராய் அந்த உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படும்படியாய். ஏன்னா தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். அப்போ உள்ளான அந்த ஆத்துமாவை நாம் உயிர்ப்பிக்கும்படியாய், அந்த ஆத்துமாவிலே பலன் தரும்படியாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து அவருடைய சொந்த ரத்தத்தை சிந்தி நம்ம எல்லாம் மீட்டுக் கொண்டார். இப்ப நிச்சயமாகவே நாம் மேல பார்க்கிற இந்த சரீரம் ஒரு நாள் மண்ணுக்கு போக போகிறது. ஆனா உள்ளான அவர் தந்த ஆவி தேவனிடத்திற்கு போக போகிறது. அந்த ஆத்துமா அது மாத்திரமே கர்த்தரிடத்திலே உண்மையாய் அது ரட்சிக்கப்பட்டு இருக்குமானால் கர்த்தரிடத்திலே அது பரதீசுக்குள்ளே தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள்ளே செல்லும். அப்போ உள்ளான மனிதன் மிக அவசியம். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம மேல பார்க்கிற இந்த சரீரத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற காரியம், உள்ளான மனிதன் அது நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. அது எப்படிங்க புதிதாக்கப்படும்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டால் மாத்திரமே நாளுக்கு நாள் அது புதிதாக்கப்படும். அப்ப அனுதினமும் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட வேண்டும், இயேசுவின் ரத்தத்தினால் ரட்சிக்கப்பட வேண்டும், இயேசுவின் ரத்தத்தினால் மீட்கப்பட வேண்டும். இப்படி செய்யும் பொழுதுதான் நம்முடைய உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட முடியும். ஆமென். இப்ப நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இப்போ நம்முடைய சரீரத்திலே வருகிற காரியம் இதை குறித்து ஒன்று சோர்ந்து போகாதீங்க. உண்மையாகவே இந்த சரீரத்தின் காரியத்தை குறித்து இது நம்ம சோர்ந்து அநேக நேரங்களை கீழே உட்கார்ந்துடுறோம். இல்ல, தயவு செய்து இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. என்னுடைய சரீரத்துல என்ன காரியம் வந்தாலும் சரி, என்னுடைய உள்ளான மனிதன், எனக்கு உள்ள இருக்கிற மனுஷனுக்குள்ள கர்த்தருடைய ஆவியின் பலனை நான் பெற்று இருக்கிறேன். ஆமென். அப்ப அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அந்த உள்ளான மனிதனுக்குள்ளே கர்த்தர் ஒரு புதிய பலனுக்குள்ளே இந்த புதிய வருடத்திலே நம்மை நிரப்பும்படியாய் எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? ஆமேன்னு சொல்லுவோமே. ஆமேன். அந்த உள்ளான மனிதன் நிச்சயமாகவே நமக்குள்ளே அனுதினமும் புதுப்பிக்கப்படும்படியாய், அனுதினமும் புதிதாக்கப்படும்படியாய் வாஞ்சிப்போம். கர்த்தருக்குள் பலப்படுவோம். இந்த உள்ளான மனிதனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, கர்த்தருடைய ஆவியானவரின் பலத்தாலே நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட ஜெபிப்போம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல நாங்கள் சோர்ந்து போகிறோம். இந்த சரீரத்தை குறித்து அநேக நேரங்களில் சோர்ந்து போகிறோம், சரீரத்திலே சோர்ந்து போகிறோம். ஆனால் எங்கள் உள்ளான மனிதன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டதனால் அனுதினமும் எங்கள் உள்ளான மனிதன் புதிதாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்கள் ஆத்துமாக்கள் இன்றைக்கு உள்ளான மனிதன் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற அந்த ஏசப்பா மரித்து போன நிலைமையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களையும் ஒவ்வொரு சரீரத்தையும் ஒவ்வொரு ஆத்துமாவையும் உள்ளான மனிதனை கர்த்தர் இன்றைக்கு உயிர்ப்பிப்பீராக, புதிதாக்குவீராக. இந்த கரத்தில் எங்கள் முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு புதிய பலத்தை பிள்ளைகளுக்கு கட்டளையிடுங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களுடைய உள்ளான மனிதன் இன்றைக்கு புதிதாக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். சரீரத்தை குறித்து ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்குள் நிலைத்திருங்க. உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட பிரயாசப்படுவோம், வாஞ்சிப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.